உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நூற்று முப்பத்தி எட்டை வெற்றிகரமாக தொட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய தலைப்பு dhasabuthiya kocharama? எது? ஒரு பட்டிமன்றமே நடத்தலாம். ஒரு பட்டிமன்றமே இந்த பக்கம் ஜோதிடர்கள் கோச்சாரமே, இந்த பக்கம் சில ஜோதிடர்கள் இல்லைங்க தசாபுத்தியே. நடுவராக இருந்து ஒருத்தர் தீர்ப்பு சொல்ல வச்சோம்னா இதுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுப்பாரா, அல்லது எது வந்து ஹை எது லோ? அதாவதுங்க, சில நேரங்களில் கோச்சாரம் முதன்மை வகிக்கும். எப்படி? ஒரு முடிவு எடுப்பதற்கு, சரிங்களா? வீடு கட்டலான்னு இருக்கேன், அப்ப உங்களுடைய ராசிக்கு குரு அஞ்சு ஒன்பது இந்த இடத்துல இருக்கும்போது அந்த முடிவு எடுத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லாக அந்த வீடை கட்டி முடிப்பீங்க. அதே மாதிரி அந்த ஒவ்வொரு dhasabuthi என்பது தொலைநோக்கு பார்வையில நீங்க என்னென்னலாம் சாதிப்பீங்க, நீங்க என்னென்னலாம் சாதிப்பீங்க. சூரிய திசை மூணு வருஷம், கிருத்திகை உத்தரம் உத்திராடம். சந்திரன் பதிமூணு வயசு வரைக்கும் எப்படி இருக்கும், எவ்வளவு சுவாரஸ்யமாக கொண்டு போகலாம். அந்த பதிமூணுல இருந்து இருபது வரைக்கும் செவ்வாய் திசையில் எப்படியெல்லாம் உங்க வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இருபதுல இருந்து முப்பத்தெட்டு ராகு திசை எந்த மாதிரியான அனுபவங்கள் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறது, எப்படிப்பட்ட மனைவி குழந்தைகள் எல்லாம். முப்பத்தெட்டுல இருந்து நாற்பத்தெட்டு ஐம்பத்தி நாலு வரைக்கும் குரு என்ற ஒரு அற்புதமான பிளானட் உங்க வாழ்க்கையில காசேதான் கடவுளோடான்னு இல்லாம மனிதனா வாழணும். நம்ம ராகுல ஓடி ஓடி சம்பாதிச்சோம். குரு திசை வரும்பொழுது நல்ல பண்பு, நல்ல நல்ல அற்புதமான இரையாற்றலை பெறுவது, எல்லாருக்கும் ரொம்ப நல்ல பேர் வாங்குறது ஆச்சுங்களா. அந்த நாற்பத்தெட்டு அந்த வயசுக்கு மேல இப்போ சூரியன் மூணு, சந்திரன் பதிமூணு, செவ்வாய் இருபது, ராகு முப்பத்தெட்டு, குரு நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி நாலு, எழுபத்தி மூணு வயது வரை உங்களுக்கு அந்த சனியினுடைய திசையில் என்ன மாதிரி அனுபவங்கள், வயது மு முதிர்ந்து அப்ப நாம் எப்படியெல்லாம் பக்குவமாக நடந்துக்கணும், அனுபவத்தை சொல்லி கொடுக்கணும் சந்ததிகளுக்கு, இதெல்லாம் எடுத்து சொல்றது தாங்க ஆயுள் வரைக்கும் எண்பது வயசு வரைக்கும். அடுத்தது புதன், இதெல்லாம் சொல்றது dhasabuthi. புரியுதுங்களா? நிறைய மலேசிய பங்காளிகள் அவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அது என்னையா அது dhasabuthi தசாபுத்திங்கிறாங்க, ஒண்ணுமே ஓடல, உங்க வீடியோ தான் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கீங்க, மற்றது பூராவே ராசி ராசிங்கிறாங்க. இப்படி பண்ணிட்டாங்க, அவங்கள மோல்டு பண்ணிட்டாங்க. வெறும் கோச்சாரத்தை மட்டும் வச்சுக்கிட்டு மீனராசியா உனக்கு ஏழ்ரை, கும்பமா உனக்கு ஜென்ம சனி, இப்படியே சொல்லி சொல்லி அவங்களுக்குள்ளார அவங்களாவே தன்னை வந்து என்ன செஞ்சுக்கிறாங்க, அந்த கோச்சாரத்தை மிகைப்படுத்தி கொண்டு ஏழரையில் வாழ்ந்து கொண்டு இன்னொரு மறுபக்கம் இருக்கு. நாணயத்துக்கு சுண்டி விட்டீங்கன்னா ரெண்டு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் கோச்சாரம்னா இன்னொரு பக்கம் dhasabuthi. dhasabuthi வலிமையாக இருந்தால் கோச்சார பலனை நீங்கள் பார்க்காதீர்கள்.
இந்த இடத்துல இப்படி உட்காந்துட்டு சொல்றேன்னா தொழில்முறை ஜோதிடருங்கிறதுனால சொல்றேன். இருபத்தி மூன்று வருஷமா தொழில்முறையா ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டு அன்னைக்கு சாதாரணமான வந்து நிலைமைகள்ல பழைய டிவிஎஸ் ஃபிஃப்டியிலேருந்து கார் வாங்குற வரை வரைக்கும் ஓட்டுற வரைக்கும் இதே இடத்துல தான் இருக்கு. எத்தனை பேரை சந்திக்கிறோம். அப்ப dhasabuthi தானே வலியுறுத்தி இருக்கோம். kocharam என்பது ரொம்ப கம்மி. அதை வைத்து கொண்டு இந்த kocharam, சூரிய பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி இதெல்லாம் தற்காலிகமாக ஒருத்தர் முடிவு எடுக்கிறதுக்காக இருக்கிறார். ஒரு கட்டடம் கட்டிகிட்டு இருக்கோம், நிலவு வைக்கலான் இருக்கேன், அதுக்கெல்லாம் அந்த நேரத்தில் பார்க்கலாம். பில்டிங்கு காங்கிரீட் போடணும், அதுவுமே நாங்கள் முகூர்த்த நேரம் நல்ல நேரம் கொடுப்போம். ஆக அது போக வீட்டை இடித்து கட்டலான் இருக்கேன், கோச்சார ரீதியாக குரு உனக்கு நல்ல இடத்துல வரட்டும், அது வரைக்கும் காத்துருன்னு சொல்லலாம். தசாபுத்தியும் கெட்டிருக்கு, கோச்சார பலனை பார்க்கலாம்னு சொல்லியிருப்போம். எனவே தசாபுத்தியா கோச்சாரமா என்றால் என்னை பொறுத்தவரை தசாபுத்தியே பிரதானம். மேக்சிமம் எழுபது எழுபத்தஞ்சு எண்பது வரைக்கும் தசாபுத்தியை பாருங்க. அப்புறம் இருபது சதவீதம் சில நேரங்கள்ல லாக்டவுன் போடும். தசைக்கு புத்திநாதன் ஆகாது, புத்திக்கு அந்தரநாதன் ஆகாது. dhasabuthi அந்தரம் கெடும்போது கோச்சார ரீதியாக ஜம்ப் பண்ணி நம்ம டிராஃபிக்கில் போயிட்டே இருப்போம் பாருங்க. ஒரு சின்ன கேப் கிடைச்சதுன்னா ஓவர்டேக் பண்றோம் பார்த்தீங்களா, அப்படியே டப்புன்னு அவ்வளோதான், டேக் டைவர்சன். அதுதான் kocharam. ரைட், இன்னைக்கு யாரெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். சார், அதாவது மணிகண்டன் இருபத்தொம்போது பன்னெண்டு எண்பத்தொன்னு திருமண உறவில் சிக்கல், குழந்தை பிறப்பு இல்லை, தீர்வு உள்ளதா ஐயா? என்ன லக்கணம் ஐயா? நான் தான் ஒவ்வொரு வீடியோலையும் டேட்டா பொறுத்து டைம் பிளேஸாக பொறுத்துலாம் போடுங்க. உமா மகேஸ்வரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, அன்னைக்கு பதில் சொல்லியிருந்தேன். ஐயா நீங்கள் கூறியது போல் வெளிநாட்டில் தான் உள்ளார் ஐயா, நன்றி. ரைட், இப்போ நம்ம சொன்னது உங்களுக்கு சரியா இருக்கு, வாழ்த்துக்கள். ரஜ்ஜு தட்டினால் மரணமா ஓர் ஆய்வு. இந்த ரெண்டு வருஷத்துல ஒரு முப்பதாயிரம் பேர் தான் பார்த்துருப்பீங்க. அது அவ்வளோ அற்புதமான வீடியோ. அது ஒரு கெமிஸ்ட்ரியை ஆண் பெண் உடல் சேர்க்கையை வச்சு எவ்வளோ அழகாக போர்டு போட்டு ஒரு முப்பத்தையாயிரம் பேர்கிட்ட பார்த்துருக்கோம். இதே உங்களுக்கு இந்த வருஷத்துல மிகப்பெரிய புதையல் அறுபத்தாறு கோடி ரூபா அடிக்குன்னு சொல்லியிருந்தோம்னா அது ஆறு கோடி ஆறு லட்சம் பேர் பார்த்துருப்பீங்க. Beautifully explained sir, thank you. இந்த மாதிரி நிறைவு கிடைக்குதே, வேற எங்கேயுமே கிடைக்காது ஜோதிடருக்கு. எடுத்து பப்ளிக்கா வீடியோவா போட்டு விட்டு அங்கேயே உட்காந்து ரஜ்ஜு தட்டுனா பயப்படாதீங்க, உயிருக்கெல்லாம் எந்த ஆபத்தும் வராது. அது இன்னாருக்கு இன்னாரு யார் என்று தெரியாமல் இருப்பவருக்கு அந்த நட்சத்திர அதிபதியினுடைய குணங்களை வைத்துக்கொண்டு நமது முன்னோர்கள் ஜாதகம் இல்லாதவர்களுக்காக உருவாக்கப்பட்டது.
அதை தெரிந்து விட்டு இப்போ காதலிக்கக்கூடியவர்கள் நிம்மதி பெருமிச்சு விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த முப்பத்தி மூணாயிரம் பேரும். அதுதாங்க, அது ஒன்று போதும். மீனம் நெக்ஸ்ட் பிஸ்னஸ் அப்படின்னு கேட்டிருக்கிறார் ஒருத்தர், சுப்ரம் சுபம். அதாவதுங்க, மீனராசி ஏழரை நாட்டு சனி என்னதான் செய்யணும் ஒரு அஞ்சு பார்ட்டு வீடியோ போட்டிருக்கேன். அதை போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன தொழில் பண்ணலான்னு வாங்க, வாட்ஸ்அப்பில் ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்கள் ஜாதகத்தை தெளிவாக பார்த்து சொல்கிறேன். ஆறு நாளைக்கு முன்னாடி விருச்சிக ஒரு விருச்சிக ராசி காணொலியில் விருச்சிக லக்கணம் ராசி எப்படி இருக்கும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு கேவி கேவி ஹண்ட்ரட் போட்டிருக்கிறார். இந்த விருச்சிக ராசி காணொலியில் இவர்கள் எடுக்கும் முடிவு பலராலும் வரவேற்கப்படாது. ஆனால் விருச்சிக ராசியின் முடிவுகள் தொலைநோக்கு பார்வை உடையது, காலம் சென்று பலரும் உணர்வர் என்று சொன்ன ஞாபகம். நான் சொல்லியிருக்கிறேனாமா, அது ஞாபகப்படுத்துறாரு. அன்று பலரும் விமர்சித்த பாரத பிரதமர் இன்று உலக புகழ் செல்வாக்கோடு இருப்பது கண்டு தாங்கள் சொன்னது எவ்வளவு உண்மை. இதை நான் சொன்னதை அன்றே யூடியூப்லையும் சொல்லியிருந்தால் இரண்டாயிரத்தி பதினாலுல நானும் உலக புகழ் பெற்றிருப்பேன். இப்பொழுதும் உலக புகழ் பெற்றுதான் இருக்கிறேன். அந்த பஞ்சாங்கத்துல அவருடைய டேட் ஆஃப் பர்த் டயத்தை எழுதினேன். நாம் அரசியல்வாதி கிடையாது, ஒரு ஜோதிடர். அவருடைய டேட் ஆஃப் பர்த்தை எடுத்து போட்டு விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியில் பிறந்திருக்கிறாரு, இவருக்கு நடக்கக்கூடிய நல்ல திசை பதினைந்து ஆண்டுகள் கேரண்டியாக பாரத நாட்டை வழிநடத்துவார்னு சொன்னேன். யாருக்கிட்ட? எனக்கு எதிர்கால அன்னைக்கு உட்காந்து ஜாதகம் பார்த்த ஒரு பாக்கியவான். அவர் அதை காதில் கேட்டு என்ன பண்ணுவார், இவர் சொன்னது மாதிரியே ஒரு ரெண்டு பீரியடு தாண்டிட்டாரு, மூணாவதும் வர்றாரு பார்ப்போம்னு போயிருப்பாங்க. சில ஜோதிடர்கள் சில ஒரு சில வீடியோக்கள்ல ட்ரெண்டிங் ஆகி உலக புகழ் பெறுறது சகஜம். எனக்கு அதில் உடன்பாடு இல்லைங்க. நான் புகழ் பெறதெல்லாம் எனக்கு முன்னாடி உட்கார்ந்தவர் போய் நலமாக சென்று வளமாக வாழ்ந்து ஒரு வழிகாட்டியை வந்து வேற இன்னும் ரெண்டு பேரை அழைச்சிட்டு வந்து பார்க்குறாங்கல்ல, அது எனக்கு போதும். ஏன்னா என்னுடைய லக்னாதிபதியை ரெட்ரோக்கிறார். அப்படி போய் தீவிரமாக அந்த பஞ்சாங்கத்தை எடுத்து காட்டுறேன். அதில் அன்னைக்கு நான் வந்து அவருடைய டேட் ஆஃப் பர்த், இன்றைய பாரத பிரதமருடைய டேட் ஆஃப் பர்த்தை எழுதி வச்சிருக்கேன். நரேந்திர மோடி பதினேழு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலையில் பதினோரு மணி, அகமதாபாத். இதை நம்ம போட்டு அன்னைக்கு என்ன சொன்னோங்கிறத பார்ப்போம். ஏன்னா இது வந்து வருங்கால ஜோதிடர்கள் ஆர்வலர்களுக்கு பயனளிக்கட்டும். ஏன்னா நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன்னு வைங்களேன், அந்த வீடியோ ட்ரெண்டிங் ஆகி இப்போ நானும் உலக புகழ், எனக்கு அதில் புகழ் பெறதுல விருப்பம் இல்லைங்க. Eleven nine nineteen fifty பதினோரு மணி குஜராத், அகமதாபாத். பாரத பிரதமர் பிறந்தது அகமதாபாத். விருச்சிக லக்கணம் வரும் பார்த்தீங்களா? விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். இதை தான் நான் என்ன சொன்னேன்னா, அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த இருபத்தெட்டு முடிகிற வரைக்கும், டிசம்பர் நம்ம முடிகிற வரைக்கும் இவர் யாராலையும் அசைக்க முடியாதுன்னு சொன்னோம். Seventy four. இப்போ பாரத பிரதமருடைய ஜாதகத்தையும் நான் தனியாக போடலாம், அதை போர்டிலே போட்டு எடுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பார்க்கக்கூடியவர்கள் ஒரு ஐநூறு பேர் பார்க்குறீங்கன்னா அந்த ஐநூறு பேர் தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரொம்ப பிரபலமானோன்னா உங்கள்கிட்ட எளிமையாக என்னால் பேச முடியாத சூழ்நிலைக்கு ஆளாயிடும். கூட்டம் ஜாஸ்தியானா என்ன செய்யறது, கேள்வி பதில் நிகழ்ச்சி எப்படி போட முடியும்? அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு ஆறு ஆண்டுகள், அப்போ ஆறு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து சூரிய திசை, சூரியன் இவருக்கு பத்து குடையவன் பதினொன்னாம் இடத்தில். இங்க பாருங்க, பாவகத்திலையும் நல்லா இருக்கு. நான் இன்னொன்னு சொல்லியிருந்தேன் அன்னைக்கு அவர்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது, இவர் ஜாதகத்துல எந்த கோள்களுமே மறைவு ஸ்தானத்துல இருக்காது, ஷேடோ பிளேஸ்ல. பாருங்க, லக்னாதிபதி லக்னத்திலேயே யாருடைய யாரும் அறிவுரை சொல்லக்கூடிய அளவுக்கு நடக்கக்கூடாது. அதே மாதிரி பிடிவாதத்தினுடைய மொத்த உருவம். அது போக பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவாதிபதி சனி சேர்க்கை இங்க பத்தில் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சரியம். அதே மாதிரி அவருக்கு ஜாதக அடிப்படையில் பொதுவாக இந்த செவ்வாயினுடைய திசை டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது இருபத்தெட்டு எல்லாம் முடிஞ்ச வரைக்கும். அதுக்கப்புறம் ராகுனுடைய திசை, ராகு டோட்டலாக ஐந்தாம் இடத்துல அது குருவின் வீட்டில் இருப்பதால் ஞானத்தை தேடி அவர் ஞானத்தை தேடக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி போயிடுவார். இதை நான் சொல்லும்பொழுது என்ன திசை நடந்ததுன்னா, அந்த சூரியன் சுக்கிர திசையினுடைய எண்டு சூரியன் ஆரம்பிக்கும் போது நான் என்ன சொன்னேன், ஆறு வருஷம் தாக்கு பிடிப்பாரு செவ்வாய். அதுக்கு ஆமா, அப்போ வந்து இப்போ இதுல குஜராத்ல வந்து ஒரு இதா இருக்காரு சூரியன். சந்திரன் பத்து வருஷம் பாக்கியாதிபதி திசை, இதுதான் அவருக்கு டேர்னிங் பாயிண்ட். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சந்திரன், சந்திரன் பாக்கியாதிபதி லக்னத்திலேயே நீசபங்க ராஜயோகம், ஒன்பது கூடையவன். அதன் பிறகு ஏழு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய், இந்த செவ்வாய் எண்டு வரைக்கும் அவர் இருப்பாருன்னு சொன்னோம். மக்களுக்காக உங்களுக்காக காட்டிட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்கம் ரெண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்து பஞ்சாங்கம். அன்னைக்கு பார்க்கும்பொழுது நம்ம அது ஒரு ஆய்வு நோக்கில் இவர் மூவஞ்சு பதினைந்து ஆண்டுகள் இதை ஆட்சி செய்வார்னு சொன்னோம். நடந்தால் சந்தோஷம். அடுத்தது பாரத பிரதமர் ஜாதகம்.
பாரத பிரதமர் ஜாதகம். விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். அவங்க என்ன செய்ய போறாங்க, என்ன ஃபைனல் முடிய போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. அவங்கள வந்து இல்லை ஸ்டார்ட் அப்லேயே நீங்கள் பார்க்கும்போது கரடுமுரடான செயல்பாடுகள், அவர்கள் இஷ்டத்துக்கு செயல்படுறது மாதிரி தெரியும். அந்த அவங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை உண்டு. ஆழமான லக்கணம் ராசி. எடுத்த உடனே விளம்பரப்படுத்திக்க மாட்டாங்க. ஒரு பிளான் மைண்டில் ஏற்றிட்டு நல்லா யோசிச்சு ஆயிரம் டைம் முன்னோக்கி ஒரு ஸ்டெப் வச்சுட்டாங்கன்னா பின்னாடி வர மாட்டாங்க. இது ஒன்லி முன்னோக்கி செல்லக்கூடியது அதான். ரைட். அடுத்தது நூற்றி இருபத்தொன்று பகுதி. வணக்கம் ஐயா, பிறந்த நேரம் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. மதுரை. எதிர்காலம் எப்படி? தம்பி அல்லது தங்கை உண்டா? எதிர்காலம்லாம் ஜாதகத்தை பார்க்கணும் சாமி. இப்போதைக்கு தம்பி தங்கை அதுதான் கேள்வி. பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி பதினாறு. இரண்டாயிரத்தி பதினாறு ஏழு பதினைந்து காலை. மதுரை. புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் விருச்சிக லக்கணம். பொதுவாக மூணில் செவ்வாய். இப்போ ஏழு வயசு முடிஞ்சது இல்லையா? பொதுவாக என்னுடைய ஆய்வு அதை நீங்கள் பண்ணுங்க. இந்த மூணில் செவ்வாய் இருந்தாலும் காரகோ பாவகநாஸ்தின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மூணு குடையவன் அப்படிங்கிறது அட்டமாதிபதி சேர்க்கை வரும்பொழுது இந்த குழந்தைக்கு அடுத்தது தம்பியோ தங்கையோ பிறப்பதற்கு தாமதங்களாகும், தடைகளாகும். சரிங்களா? ஒருவேளை அவங்க தாய் தகப்பனார் ஜாதகம் வலிமையாக இருந்ததுன்னா பெண் குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு. எதிர்காலம் என்பது குரு திசை போயிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல திசை. ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு வரைக்கும் குழந்தை நல்லா படிப்பான். வாழ்த்துக்கள். திசை நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் சனி திசை எந்த அளவுக்கு எஃபோர்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு சனி திசை நன்மையை செய்யும். வணக்கம் ஆசானே, நான் பத்து ஆண்டுகளாக சிங்கப்பூரில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் சேமிப்பு இல்லை, கடன் மட்டும் மிஞ்சுகிறது. சேமிப்பு இல்லை, ஏன்? ரெண்டு எட்டு ஒன்னா சேர்ந்ததுன்னா சேமிப்பு இல்லாமல் போயிடுது.
சேமிப்பே இல்லை, கடனிலிருந்து மீள முடியுமா? பாரதி. இருபத்தாறு பதினொன்று. ஏற்கனவே நான் உங்களுக்கு பதில் சொன்ன ஞாபகம் எனக்கு இருக்கு. ஒரு முறை நேயர்களே கேள்வி கேட்டீங்கன்னா அதோட விட்டுருங்க. ஒருத்தர் பாருங்க, கிட்டத்தட்ட பதினஞ்சு பார்ட்லையும் கீழே போட்டிருக்காரு ஒரே கேள்வி, எதுலையாவது சொல்ல மாட்டாரான்னு. அதெல்லாம் இல்லை, நான் எல்லாத்தையும் தூக்கி விட்டேன். ஒன்னே ஒன்று மட்டும் வச்சு ஒழுக்கமாக அதுக்கு பதில் சொல்லியிருக்கேன். இருபத்தாறு பதினொன்று எண்பத்தாறு. நீங்கள் இது விளையாடுற விஷயம் இல்லை சாமி. இது வந்து என்னுடைய மனசு உங்களோட உங்கள் ஜாதகத்தோட ட்ராவல் பண்ணணும், உங்களை பற்றி ஆய்வு செய்யணும், அதில் வாழ்வியலுக்கு ஒரு வழிகாட்டணும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சும்மா விளையாட்டுத்தனமாலாம் பண்ணாதீங்க. ஒரு டைம் போட்டிங்கன்னா விட்டுறணும். ராகு திசையில் சந்திர புத்தியில் ராகு அந்தரம், ரெண்டாம் பாவகம், ரெண்டாம் பாவாதிபதி அப்படிங்கிறது உங்கள் ராகு சந்திரனுடையது. சந்திரன் ஆறில் இருக்கு. ராகுனுடைய அந்தரம் மார்ச் வரைக்கும் செலவு தான். எப்போ பன்னெண்டாம் இடம் தான் விரயஸ்தானம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் உங்களுடைய வருமானங்கள்லாம் சேவிங்ஸாக மாறும். சரிங்களா? அடுத்தது குரு தசை ஒரு பாக்கியாதிபதி திசை. இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் சிங்கப்பூர்லேயே இருக்கலாம். முடிஞ்சால் அடுத்த மாதம் வருவேன். வரும்பொழுது நீங்கள் ஏதாவது ஃபேஸ்புக்கில் இது நீங்கள் இருந்தீங்கன்னா அதில் போடுறோம். நம்ம செராங்கூன் ரோட்டில் நேரில் சந்திப்போம். வந்து நாலு வருஷம் ஆச்சு. அப்போ வந்து மலேசியா சிங்கப்பூர்லாம் வந்திருக்கேன். நாலு வருஷம் ஆச்சு. முடிஞ்சால் நம்ம நேரில் அங்கே சந்திக்கலாம். வாழ்த்துக்கள். அடுத்தது சூர்யா, கேள்வி பதில் பகுதி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. அதுதான் நமக்கு, நம்ம ஒரு செயல் செய்யறோம், இவ்வளோ நேரம் உட்காந்து காலையிலேருந்து பேசிட்டு ம மணி பாருங்க, சாயங்காலம் ஆறு நாற்பது ஆறு முப்பத்தாறு எனர்ஜியை பேசிட்டு மறுபடியும் வரும்போது சில இது சில பாயிண்ட்டுகள்லாம் மிஸ் ஆகுது. காலையிலே வந்து உட்காந்து பண்ணோம்னா சில பாயிண்ட்டுகள்லாம் எல்லாம் எடுத்து பண்ணலாம். நமக்கு வியூவர்ஸ் கம்மியாக தானே போயிட்டுருக்கு. அப்படியே அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி போகும்போது எடுத்துகிட்டு போயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேள்வி பதில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். நூற்றி இருபது கேஆர், வணக்கம் ஐயா. எனது ஜாதகத்தில் லக்னாதிபதி சூரியன் நீசம். இவரால் இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் அஸ்தங்கம் அஸ்தமனம் செய்ய முடியுமா? இது மகா தன யோகமாகுமா? டேட்டா பர்த்து கொடுத்துட்டீங்க, ரைட். சூரியன் நீசம், சூரியன் நீசமானால் அஸ்தங்கம். அஸ்தங்கம்.
ஆறாம் தேதி பதினொன்னாவது மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது விடியற்காலை ஒரு மணி ஐந்து நிமிடம். மன்னார்குடி, மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இதுல என்னென்ன கேட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் வந்து நீசம், சரிங்களா? சூரியன் நீசமானாலும் அதை நெருங்கி நின்ற கோள் அஸ்தங்கமாகுமா ஆகாதான்னு கேட்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன கேட்டிருக்கிறீங்க? ரெண்டாம் அதிபதியையும் ஒன்பதாம் அதிபதியையும், ரெண்டு கூடியவன் யாரு? புதன். ஒன்பது கூடியவன் எதா இருந்தாலும் சரிங்க, சூரியன் நீசமானால் அதனுடைய பலம் வந்து சூரியன் இழக்கல, அந்த பாவகம் தான் இயக்கும். சூரியன் அப்படியே தான் இருக்கு, புரியுதுங்களா? உச்சம் பெற்ற சூரியனும் நீச்சம் பெற்ற சூரியனும் அதே சைஸில் தான் இருக்கு. அந்தந்த பாவகத்துல வரும்போது பாவகம் இயக்கப்படும் பொழுது இப்ப ரெண்டு கூடையவன் நீசம் அல்லது லக்னாதிபதி நீசம் இப்படி எடுத்துக்கலாம். நீங்க லக்னாதிபதி சிம்ம லக்னத்துக்கு அதிபதி நீசமா இருக்கீங்க. அப்ப நீங்க எப்படி இருப்பீங்க? ஒரு விஷயத்த விட்டு கொடுத்து தான் போய் ஆகணும். டாமினேஷன் பண்ண முடியாது, எதிர்நீச்சல் தான் போடணும். நினைச்சதை சாதிக்கும் பொழுது உங்களால் கடைசியில் வெற்றி பெறக்கூடிய சூழல் வரும்போது இன்னொருத்தங்க வெற்றி கனியை தட்டிட்டு போயிடுவாங்க. சரி, இதுல டிகிரி வைஸ் வரும்பொழுது டோட்டலாக உங்களுக்கு பத்து பாகைக்குள்ளார இருக்கும்போது அது அஸ்தங்கம். அதுவும் ஒரே பாகைக்குள்ளார இருந்ததுன்னா இன்னும் டோட்டலாக இப்போ செவ்வாய் வந்து இப்போ ஏழு, இது அஸ்தங்கம் ஆகாது. புதனும் சூரியனும் பாருங்க மூணு டிகிரி டிஃப்ரெண்ட். சூரியனுடையே டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய புதனுக்கு அஸ்தங்க தோஷம் பெருசாக வராது. அதனால கேட்ட கேள்வி வருங்கால ஜோதிடர்கள் நேயர்கள் புரிஞ்சுக்கணும். சூரியன் நீசமாச்சுன்னா பூனை கண்ணு மூணுனா பூலோகம் இரண்டுமானா இருளாது. லக்னாதிபதி நீசம். அப்போ நீங்க தான் உங்களை வந்து சில நேரங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல பல்பல சந்தேகங்கள் ஏற்படும். இதுதான் என்னுடைய விஷயம், சரிங்களா? எனவே நூத்தி முப்பத்தி எட்டாவது கேள்வி பதில் நிகழ்ச்சி நம்ம நிறைவு செய்கிறோம். நூத்தி முப்பத்தி ஒன்பதுல மீண்டும் சந்திப்போம். புதிய சப்ஸ்கிரைபர்கள் பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா ராசிகள், உங்களுடைய ராசி என்னவோ ஒவ்வொரு ராசிக்கும் இருபது வீடியோஸ் இருக்கும், இருபது இருபத்தொன்னுலாம் இருக்கும். அதெல்லாம் போய் பாருங்க. அது உங்களை பழுது பார்க்கறதுக்காக நான் செஞ்சது. இதெல்லாம் என்னுடைய அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ட்ராவல் பண்ணுறோம். அதில் பத்து ஆண்டுகளுக்கு மேலே வரும்போது என்னுடைய நேயர்களுக்காக நாம் வந்து இதை கேள்வி பதில் நிகழ்ச்சியை துவங்கி இன்னைக்கு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் வெற்றிகரமாக கொண்டு வந்துட்டோம். என்றும் உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.